2026-27 ஆண்டுக்கான மத்திய பட்ஜெட் வரலாற்று சிறப்புமிக்கது மற்றும் எதிர்காலத்திற்கு உகந்தது என்றும் நாட்டிற்கும் வடகிழக்கு பிராந்தியத்திற்கும் குறிப்பிடத்தக்க மாற்றத்தை ஏற்படுத்தும் என்றும் மத்திய வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். இன்று கவுஹாத்தியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அசாம் மற்றும் முழு வடகிழக்கு பகுதியையும் ஒரு பெரிய வளர்ச்சி இயந்திரமாக மாற்றும் நோக்கில் மத்திய பட்ஜெட் சாதனை நிதி ஒதுக்கீட்டை செய்துள்ளது என்றார். பிரதமர் narendramodi அசாம் மற்றும் பிற வடகிழக்கு மாநிலங்களின் வளர்ச்சிக்கு முன்னுரிமை அளிப்பதால் முக்கியமான மற்றும் அரிய மண் தாதுக்களுக்கான ஒரு வழித்தடத்தை மத்திய அரசு உருவாக்கும் என்று மத்திய அமைச்சர் மேலும் தெரிவித்தார். இந்தியாவின் வளர்ச்சி மற்றும் வளர்ச்சியின் மையமாகவும் இயந்திரமாகவும் வடகிழக்கு பகுதியை பிரதமர் கருதுவதாகவும் அவர் கூறினார். நாட்டின் சூரிய மின் உற்பத்தி திறன் 144 ஜிகாவாட்டாக அதிகரித்துள்ளதாக மத்திய எரிசக்தித்துறை அமைச்சர் பிரல்ஹாத் ஜோஷி தெரிவித்துள்ளார். மக்களவையில் கேள்வி நேரத்தின் போது துணை கேள்விகளுக்கு பதில் அளித்த புதிய மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி அமைச்சர் பிரல்ஹாத் ஜோஷி, முன்னதாக சூரிய மின் உற்பத்தி 6 முதல் 7 ஜிகாவாட் வரை மட்டுமே இருந்ததாகவும் அது தற்போது மேம்படுத்தப்பட்ட திறனுடன் நாடு அதை ஏற்றுமதி செய்யும் நிலையில் உள்ளது என்றும் கூறினார். காங்கிரஸ் தலைமையிலான அரசின் ஆட்சிக் காலத்தின் போது 10 ஆண்டு காலத்தில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்திக்கு 856 கோடி ரூபாய் மட்டுமே ஒதுக்கப்பட்டது என்று அவர் கூறினார். அதனுடன் ஒப்பிடுகையில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கத்தின் கடந்த 11 ஆண்டுகளில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உற்பத்திக்கு 1,27,000 கோடி ரூபாய்க்கு மேல் ஒதுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் பிரல்ஹாத் ஜோஷி கூறினார். தேசிய பாதுகாப்பு பிரச்சினைகளை மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி அவையில் அரசியல் கருவியாக பயன்படுத்துவதாக நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு குற்றம் சாட்டியுள்ளார். நாடாளுமன்ற வளாகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேசிய பாதுகாப்பு என்பது நாட்டிற்கு மிகவும் முக்கியமான விஷயம் என்றும் அரசியல் ஆதாயத்திற்காக இதுபோன்ற பிரச்சினைகளை எழுப்புவதை தவிர்க்குமாறும் வலியுறுத்தினார். மக்களவை சபாநாயகர் மீதான நம்பிக்கையில்லா தீர்மானம் தொடர்பாக கருத்து தெரிவித்த ரிஜிஜு, இதுபோன்ற விஷயங்களை கையாள்வதற்கு அவையில் விதிமுறைகள் மற்றும் நடைமுறைகள் உள்ளன என்றும் கூறினார். அவையின் விதிமுறைகளை பின்பற்றாமல் இருப்பது மிகவும் ஆபத்தானது என்றும் கிரண் ரிஜிஜு தெரிவித்தார். பண்டிட் தீன்தயாள் உபாத்யாயாவின் நினைவு தினத்தை ஒட்டி குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan, பிரதமர் narendramodi மற்றும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோர் அவருக்கு அஞ்சலி செலுத்தியுள்ளனர். இது தொடர்பாக CP Radhakrishnan வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், பண்டிட் தீன்தயாள் உபாத்யாயா ஒரு தொலைநோக்கு சிந்தனையாளர் மற்றும் தேசத்தை கட்டியெழுப்பியவர் என்றும் சமூக சேவைக்காக தனது வாழ்நாளை அர்ப்பணித்தவர் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.